திண்டுக்கல் மாவட்டம் தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் வழிகாட்டுதலின்படி திண்டுக்கல் மாவட்ட எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அலகு சார்பாக எச்.ஐ.வி/எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய் தொற்று சார்ந்த தீவிர விழிப்புணர்வு பிரச்சார கலை நிகழ்ச்சி வேடசந்தூரில் உள்ள முக்கிய பகுதிகளில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆத்தூர் அரசு மருத்துவமனை ஆற்றுநர் கண்ணன் வரவேற்புரையாற்றினார். அரசு கலை கல்லூரி முதல்வர் கீதா, அலுவலக கண்காணிப்பாளர் காமிலா பேகம், தமிழ்துறை பேராசிரியர் அமுதவள்ளி மற்றும் நாட்டு நலப்பணித் திட்ட அலுவலர் கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட மேற்பார்வையாளர் ஜெசிந்தா தலைமையேற்று நிகழ்வினை துவக்கி வைத்தார். 15க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் ஆடல் பாடல் வாயிலாக பல்வேறு இடங்களில் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். மொபைல் வாகன ஆற்றுநர் தமிழரசன், ஆய்வக நுட்புனர் சபரி மற்றும் உதவியாளர் பால்ராஜ் ஆகியோர் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இந்நிகழ்விற்கான ஏற்பாடுகளை எரியோடு ஆ.சு.நி ஆற்றுநர் விஜயசாரதி செய்திருந்தார்.
வைரஸ் மனித உடலின் நீர்ப்பீடக தொகுதியை தாக்குகின்றது. நீர்ப்பீடக தொகுதியில் உள்ள டி ஹெல்பர் கலங்களையே இது முக்கியமாக தாக்குவதை
HIV பாதிப்புள்ள கருத்தரிச்ச பொண்ணு பெத்துக்க போகும் குழந்தைக்கு அந்த நோய் வருமா கண்ணு? HIV பாதிப்புள்ள கருத்தரிச்ச பொண்ணு பெத்துக்க போகும் குழந்தைக்கு அந்த நோய் வருமா கண்ணு? HIV இருக்கு.